ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்தியாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரம் முனிம். ஸ்ரீமதே ராமானுஜாய. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். நான் மதுரையிலேருந்து ஜோதிடர் சுந்தரராஜன் பேசுகிறேங்க. இன்னைக்கு ஒரு பெண்ணோட 24 வயசு பெண்ணோட உதாரண ஜாதகத்தை எடுத்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த பெண் வந்து வீட்டில் இருக்கிற பெரியவங்க பேச்சை கேட்பாங்களா, அதாவது தாய் தந்தையருடைய பேச்சை கேட்பாங்களா, அதே மாதிரி இந்த பெண்ணினுடைய ஃபியூச்சர் வந்து எப்படி இருக்கும். ஃபியூச்சர் அப்படின்னா கேரியர் லைஃபாக இருக்கலாம், அதே நேரத்தில் திருமண வாழ்க்கையாக இருக்கலாம். இதெல்லாம் இந்த பெண்ணினுடைய ஜாதகத்தை வச்சு நம்ம எப்படி கணிக்கிறது, அதே நேரத்தில் இந்த பெண்ணினுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், இந்த விஷயத்த இந்த பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, உங்களுடைய ஸ்க்ரீனில் ஒரு உதாரண ஜாதகம் வந்து காண்பிக்கப்படும். அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு பெண்ணோட உதாரண ஜாதகம். இந்த பெண்ணுக்கு 24 வயசு நடக்குது. ஆக்சுவலாக இந்த பெண் பிறந்த நட்சத்திரமாக பூச நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்க. ராசி வந்து கடக ராசி, லக்னம் வந்து துலா லக்னத்துல பிறந்திருக்காங்க. அப்ப இந்த பெண்ணினுடைய ராசி கட்டம், அதாவது லக்னத்துல பாத்தீங்க அப்படின்னா துலா லக்னத்துல சுக்கிரன், புதன், சூரியன் 3 கிரகங்கள் இருக்காங்க. அதே நேரத்துல மூன்றாவது வீட்டுல கேது இருக்காரு, நாலாவது வீட்டுல chevvai இருக்காரு ஆக்சுவலா. அப்ப இந்த ஜாதகத்தை இப்படியே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு சில விஷயம் அப்படிங்கிறது சரியா தெரியாது. அதனால ஒவ்வொரு கிரகமும் எந்த டிகிரியில இருக்கு, அதே நேரத்துல ஒவ்வொரு பாவம் எந்த டிகிரியில இருக்கு அப்படின்னு நம்ம கணிச்சு டிகிரியின் அடிப்படையில இந்த ஜாதகத்தை வச்சு நம்ம வந்து கணிக்கிறோம். அப்படி கணிக்கும் போது நமக்கு பாத்தீங்கன்னா இந்த பாவ தொடர்புகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்குது. அதாவது மொத்தம் பாத்தீங்கன்னா 12 ராசிகள் இருக்கு. அப்ப 12 ராசியில மொத்தம் 9 நவ கிரகங்கள் தான் இருக்கு. அப்ப எல்லா கிரகமும் எல்லா ராசியில போய் அடையாது. அப்ப சில பேர் என்ன சொல்லுவாங்க, சார் இந்த கட்டத்துல கிரகமே இல்லை, அதனால இந்த கட்டத்துக்கு பலனே சொல்ல முடியாது அப்படிங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்க்கு போயிடுவாங்க. ஆனா நம்ம முறையில KP உயர்கணித சார ஜோதிட முறையில பாத்தீங்கன்னா எல்லா பாவங்களுக்கும் பலன்கள் வந்து தெளிவாக சொல்லலாம். அதுவும் மட்டும் இல்லாம ரொம்ப ஈஸியா வந்து பலன் சொல்லலாம். அதுதான் இந்த முறையினுடைய ஒரு ஹைலைட் அப்படிங்கிற மாதிரி. இப்ப பாருங்க, முதல்ல என்னுடைய பழைய வீடியோஸ் நிறைய ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும், ஒரு ஜாதகம் அப்படின்னு எடுத்த உடனே நம்ம முக்கியமா பார்க்கக்கூடியது லக்னம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பார்க்கணும். அப்ப லக்னம் பாருங்க, இந்த பெண்ணுக்கு புதன் வந்து லக்னத்தோட உபநட்சத்திர அதிபதியா வர்றாரு. புதன் பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய சாரத்துல இருக்கார். செவ்வாய் பாருங்க 4, 8, 12ஆம் பாவத்தை வந்து காமிக்கிறார். அப்ப முதல்ல இந்த செவ்வாயினுடைய குணாதிசயம் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு போர் வீரன். ஆக்சுவலா போர் வீரன், கோபமா இருக்கக்கூடிய கிரகங்கள்ல செவ்வாய் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கிரகமா கருதப்படுது. செவ்வாய் நிறைய பாவங்களுக்கு சாரம் கொடுத்தாலே அந்த பெண்ணினுடைய குணாதிசயமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் அடிக்கடி வந்து கோவப்படுவாங்க. அப்ப இந்த ஜாதகத்துல பாருங்க, நிறைய பாவங்களுக்கு செவ்வாய் வந்து சாரம் கொடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி. அப்ப இயற்கையாகவே இந்த பெண்ணினுடைய குணம் எப்படி சார் இருக்கும், இந்த பெண் பாத்தீங்கன்னா அடிக்கடி கோவம் வரும், எல்லா ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் கோவப்படுவாங்க அப்படிங்கிற மாதிரி ஆக்சுவலா.
அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லக்னம் அப்படிங்கிறது தான் ஒருவருடைய குணாதிசயம், மூளையினுடைய செயல்பாடு அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பெண்ணுக்கு சிந்திச்சு செயல்படக்கூடிய தன்மை இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை சார். சிந்திச்சு செயல்படக்கூடிய தன்மை இந்த பெண்ணுக்கு கிடையவே கிடையாது. ஏன்? இந்த இடத்துல பாருங்க, chevvai வந்து ரொம்ப ஆதிக்கமா செயல்படுறாரு இந்த ஜாதகத்துல. 4 8 12 செவ்வாயே கிட்டத்தட்ட ஒரு அவசரத்துல ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஒரு கிரகம் தான். அதுல இந்த 4 8 12 வந்துச்சு அப்படின்னா ரொம்ப பாத்தீங்கன்னா முடிவு எடுப்பாங்க, தவறான முடிவை கரெக்டா எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி, தவறான முடிவை கரெக்டா எடுப்பாங்க. அந்த மாதிரியான ஜாதகம் தான் இது ஆக்சுவலா. அது மட்டும் இல்லாம இந்த 4 8 12 8 12 இந்த மாதிரியான பாவங்கள் நிறைய பாவங்களுக்கு ரிப்பீட்டடா வந்தாலே அந்த நபர் பாத்தீங்கன்னா பெரிய லெவல்ல யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. தனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும்தான் செய்யக்கூடிய நபரா இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு நல்ல அட்வைஸ் சொல்றாங்க, அம்மா நீ அடிக்கடி கோவமா இருக்க, கொஞ்சம் மெடிடேட் பண்ணு, அதே நேரத்துல இன்னொருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னு உள்வாங்கு, அதுக்கடுத்து உன்னுடைய கருத்தை வந்து நீ தெரிவிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா அவங்கள கண்டிப்பா இவங்க வந்து ஒரு எதிரியா தான் பார்ப்பாங்க ஆக்சுவலா. அதனால இவங்களுடைய குணாதிசயத்துக்கு யாரு சப்போர்ட் பண்றாங்களோ அவங்கள தான் இவங்க வந்து நண்பர்களா ஏத்துக்குவாங்களே தவிர இவங்களுடைய குணாதிசயத்துக்கு யாரு எதிராக சொல்றாங்களோ கண்டிப்பா அவங்கள வந்து எதிரியா தான் பார்ப்பாங்க. அப்ப இவங்களுடைய குணாதிசயம் எப்படி சார் இருக்கு? கோபம், அடிக்கடி கோபம் வரக்கூடிய அமைப்பு இந்த ஜாதகத்துல தெளிவா இருக்கு. பேச்சு எப்படி இருக்கும்? பேச்சு ஸ்தானம் பாருங்க, ரெண்டாம் பாவத்துக்கு ராகு, அதுவும் பாத்தீங்கன்னா செவ்வாயுடைய சாரத்துல இருக்கு, அதுவும் 4 8 12 காமிக்குது. அப்ப பெரியவங்க சின்னவங்க யார் எதுன்னு பார்க்கவே மாட்டாங்க. கோபம் வந்துருச்சு அப்படின்னா கண்ணா பின்னான்னு கத்துவாங்க. ஏன்னா chevvai அப்படிங்கிறது ரெண்டாம் பாவத்துல இருந்துச்சுன்னா கொஞ்சம் வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணி பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி. அப்ப டக்குன்னு பாத்தீங்கன்னா வாய்ஸ் ரைஸ் பண்ணி பேசுறது. ஸோ இந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது தாராளமா இந்த ஜாதகத்துல இருக்கு. சரி, அதுக்கடுத்து கல்வி, அடிப்படை கல்வி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இங்க பாருங்க, லக்னமே இங்க வந்து கொஞ்சம் வீக்கா தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம புதன், கல்விக்கு அதிபதியே புதன் தான். புதன் பாருங்க செவ்வாயினுடைய சாரத்துல இருந்து 4 8 12ஆம் பாவத்தை காமிக்குது. அப்ப அடிப்படை கல்வியா இருக்கட்டும், கல்வி சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இந்த பெண்ணுக்கு அந்த அளவுக்கு சிறப்பில்லை அப்படிங்கிறது காமிக்குது நமக்கு. அப்ப கல்வி சம்பந்தமான விஷயத்துலயும் இந்த பெண் அந்த அளவுக்கு ஒன்றும் சிறப்பில்லை. சரி, அதுக்கடுத்து இப்ப 24 வயசு ஆகுது அப்படிங்கிறனால ஏதாச்சும் படிச்சு முடிச்சுட்டு ஏதாவது வேலைக்கு போவாங்களா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆறாம் இடம் பார்க்குறோம். ஆறாம் பாவத்தை பாருங்க, அங்கேயும் வந்து chevvai தான் வர்றாரு. சுக்கிரன் நின்ற நட்சத்திரம் chevvai, அது 3 12 காமி. 3 12 அப்படிங்கிறது நிலையில்லாத தன்மையை நமக்கு வந்து குறிக்கும். ஒரே இடத்துல வந்து இவங்க வேலைக்கு போக மாட்டாங்க, முதல்ல வேலைக்கே போக மாட்டாங்க ஆக்சுவலா. ஏன் அப்படின்னா இந்த chevvai நிறைய பாவங்களுக்கு சாரம் கொடுத்துருக்கனால இவங்களை யாராச்சும் கட்டுப்படுத்தினாங்க அப்படின்னா அது வந்து இவங்களுக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி. அதனால வேலைக்கு போற அமைப்பெல்லாம் இல்லை இந்த ஜாதகத்துல. அதுக்கடுத்து முக்கியமான விஷயம், இந்த திருமண வாழ்க்கை எப்படி இருக்குன்னா 24 வயசு ஆச்சு அப்படின்னாலே திருமணம் சம்பந்தமான விஷயத்தை தான் நம்ம முக்கியமா நம்ம எடுத்து பார்க்கணும். அப்ப திருமண வாழ்க்கை இந்த ஜாதகத்துக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்தோம்னா ஏழாம் பாவத்தை நம்ம பார்க்கணும். ஏழாம் பாவம் அப்படிங்கிறது பார்ட்னர் பாவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த பார்ட்னர் பாவம் பாருங்க, அங்கேயும் வந்து புதன் வர்றாரு, நின்ற நட்சத்திரம் செவ்வாயா இருக்கு, 4 8 12ஆம் பாவத்தை காமிக்குது.
அப்ப கணவன் கூட இணக்கமா இருப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக திருமணம் ஆனாலும் பாத்தீங்க அப்படின்னா கணவர் கூட இணக்கமாக இருக்க மாட்டாங்க. அடிக்கடி பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. கணவர் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அப்ப இவங்க சொல்ற பேச்சை தான் கணவர் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி. அப்ப என்ன சார் நீங்க வந்து திருமண வாழ்க்கை சிறப்பில்லை அப்படின்னு சொல்றீங்களா? கண்டிப்பா சிறப்பில்லை சார். இந்த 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 ஜாதகத்துக்கு திருமண வாழ்க்கை சிறப்பில்லை. அப்ப அடிக்கடி பாத்தீங்கன்னா கோச்சுக்கிட்டு கணவர்கிட்ட கோச்சுக்கிட்டு அம்மா வீட்டுக்கு வர்றது, அம்மா வீட்டுல இருந்து கோச்சுக்கிட்டு மறுபடியும் கணவர் வீட்டுக்கு போறது, இந்த மாதிரி தான் இந்த பெண்ணினுடைய வாழ்க்கையே இருக்கும். அப்ப டைவர்ஸ் வரைக்கும் போகுமா அப்படின்னா கண்டிப்பா போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு இந்த ஜாதகத்துல ஆக்சுவலா. அப்ப இந்த ஜாதகம் கொடுத்தோடனே பாத்தீங்க அப்படின்னா சார் நான் எவ்வளவு விஷயத்த சொன்னேன், வெறும் ஜாதகம் மட்டும்தான் கொடுத்தாங்க. அதாவது date of birth, time of birth, place of birth, அவ்வளவுதான். அப்ப ஜாதகம் போட்டோடனே எவ்வளவு விஷயத்த நான் சொன்ன அப்புறம் அவங்க வந்து அப்படியே வந்து ஸ்டன் ஆகி உட்கார்ந்துருக்காங்க ஆக்சுவலா. சார் எப்படி சார் ஒரு ஜாதகத்தை கொடுத்தோடனே பெண்ணினுடைய குணாதிசயத்துல இருந்து திருமண வாழ்க்கை வரைக்கும் எப்படி துல்லியமா சொல்றீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இங்க நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லைங்க, இங்க ஜாதகத்தை பார்த்தாலே நமக்கு தெளிவா தெரியுது ஆக்சுவலா. இந்த KP முறையை படிச்ச எல்லாருக்கும் இது ரொம்ப அழகா சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி. அப்புறம் அவங்க ஒன்னொன்னா கேட்கறாங்க, சார் நீங்க சொல்றது எல்லாமே சரியா தான் இருக்கு, இந்த பெண் பாத்தீங்கன்னா வீட்டுலதான் சும்மா தான் உட்காந்துருக்கு, அடிக்கடி வந்து கோவப்படுது, அதே நேரத்துல பாத்தீங்கன்னா பயங்கரமா சத்தம் போட்டு பேசுது, இவங்க அப்பாவுக்கும் இந்த பொண்ணுக்கும் வந்து செட் ஆக மாட்டேங்குது, எப்ப பார்த்தாலும் சண்டையாவே இருக்கு. அப்ப நான் சொன்னது எல்லாமே பாத்தீங்கன்னா மறு ஒளிபரப்பு அவங்க செய்யறாங்க, நான் சொன்னதே திரும்பவும் ரிப்பீட்டடா என்கிட்டயே சொல்றாங்க. அப்ப ஒரு ஜாதகம், ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அந்த ஜாதகத்தோட எவ்வாறு லிங்க் ஆகுது அப்படிங்கிறதுக்கு இது வந்து ஒரு சிறந்த ஒரு உதாரணம் ஆக்சுவலா. அப்புறம் அவங்க முக்கியமான கேள்விக்கு வர்றாங்க, சார் இப்ப அந்த பெண்ணுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருக்கோம் சார், மாப்பிள்ளை அமையுமா, அப்படியே திருமணம் நடந்தாலும் திருமண வாழ்க்கை எவ்வாறு இருக்கும், அதான் சார் கேள்வி அப்படின்னாங்க. சார் நான் அதுதான் முன்னாடியே நான் சொல்லிட்டேன், இந்த பெண்ணுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான அமைப்பெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா ரொம்ப வந்து அடம் பிடிக்கும், நீங்க எத்தனை தான் மாப்பிள்ளைய காமிச்சாலும் எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல அந்த மாப்பிள்ளை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டே இருக்கும். அப்படியே கஷ்டப்பட்டு ஒரு மாப்பிள்ளைய பிடிச்சி நீங்க கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த மாப்பிள்ளை கூடயே பாத்தீங்கன்னா சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்கும். கூட்டு குடும்ப வாழ்க்கை இந்த பெண்ணுக்கு செட் ஆகாது. அப்ப அடிக்கடி சண்டை போட்டுக்கக்கூடிய அமைப்பு தான் இருக்கும். அதனால இந்த பெண்ணுக்கு வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த பெண்ணை வந்து கொஞ்சம் கேர் எடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய வரனா தான் நம்ம வந்து பார்க்கணும். அப்ப அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஜாதகம் கொண்டு வாங்க. அந்த ஜாதகம் அப்படிங்கிறது திருமண பொருத்தம் பார்த்துட்டு தான் நம்மளால வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி நான் சொல்றேன். அப்ப பாருங்க, ஒவ்வொரு ஜாதகத்தினுடைய குணாதிசயம், அதாவது ஒரு நபரினுடைய குணாதிசயம் அப்படிங்கிறது ஜாதகத்துல எந்த அளவுக்கு பிரதிபலிக்குது அப்படிங்கிற மாதிரி, அவங்களுடைய நடப்பு தசாபுத்தி என்ன, அதன் ரீதியாக அவங்களுக்கு இப்ப என்ன சுப விளைவு விளையுமா அல்லது பாத்தீங்கன்னா கெடுபலனை கொடுக்குமா அப்படிங்கிறது அழகா சொல்லிட்டே போகலாம் சார். இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு கிரகம், அதே நேரத்துல பாவம், இதை ரெண்டையும் வச்சுதான் நம்ம வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாம கிரகம் எடுத்து உள்ள சாரங்கள், இப்ப நிறைய விஷயம் இருக்கு சார் இதுல, சரிங்களா? இது மாதிரி நிறைய விஷயத்தை எடுத்து பார்த்துட்டு ஒரு ஆலோசனை பண்ணி தான் நம்ம ஒரு பலன் அப்படிங்கிறது நம்ம சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய யூடியூப் சேனல்ல பார்த்தீங்கன்னா இது மாதிரி நிறைய சுவாரஸ்யமான நிறைய வீடியோக்கள் வந்து பதிவிட்டு வர்றோம். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், கேரியர், வெளிநாடு வாய்ப்புகள், இது மாதிரியான விஷயத்த உங்க ஜாதக ரீதியா துல்லியமா பார்க்கணும் அப்படின்னா கீழே டெஸ்கிரிப்ஷன்ல Whatsapp நம்பர் இருக்கு, தொடர்பு கொள்ளுங்க. அதே நேரத்துல இந்த KP உயர்கணித சார ஜோதிட முறையில ஆன்லைன் மூலியமா நான் வந்து சொல்லி கொடுக்குறேன், கற்றுக் கொடுக்குறேன். விருப்பம் உள்ள நண்பர்கள் தாராளமாக வந்து சேரலாம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய.